ஒரு காலத்தில் இருபது வருஷம் முன்னாடி சிறுதானியங்களை பற்றி பேசும்போதெல்லாம் அதெல்லாம் வழக்கொழிந்த விஷயம், எனக்கு ஜீரணிக்காது, இது எப்படி உடலுக்கு நல்லா இருக்கும்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்தியா முழுக்க சிறுதானியங்களை முன்னிறுத்தி பல்வேறு முன்னெடுப்புகளை இந்திய அரசாங்கமும் செய்ய போகுது. தமிழ்நாடு அதில் கம்பை முன்னெடுத்து, கம்பஞ்சோறு, கம்பு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் கம்பரிசியை முன்னிலைப்படுத்தி அதை வந்து குழந்தைகளுக்கும் மற்றவங்களுக்கும் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வரகு, சாமை, கம்பு, திணை இந்த தானியங்களை பற்றி நம்முடைய மூத்த நூல்கள், நம்முடைய பழைய நூல்கள் ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்கு. தேனும் தினைமாவும் அப்படிங்கிற ஒரு சொற்றொடர் இந்த மண்ணிலிருந்து வந்தது. இங்கே திருச்செந்தூரில் புட்டமுதுன்னு அந்த கோயிலில் கொடுப்பாங்க. அந்த புட்டமுது இன்னைக்கு என்னமோ பச்சரிசியில் செஞ்சு இனிப்பு போட்டு கொடுக்குறாங்க. ஒரு காலத்தில் அது திணையரிசியும் தேனும் கொடுத்தது தான். சங்கரன் கோயிலில் அம்மனுக்கு வந்து மாவிளக்கு எடுப்பாங்க. அந்த மாவிளக்கு நெடுங்காலமாக திணையரிசி மாவில் தான் அந்த மாவிளக்கு செய்யக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துச்சு. நம்ம அதெல்லாம் இடையில தொலைச்சிட்டோம். இன்றைக்கு திணையரிசி வந்து ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்னா, குழந்தைகளுக்கு கண்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு தானியம் அப்படின்னு எடுத்தால் அது திணையரிசி மட்டும்தான். திணை நீங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு நல்லது என்ன அப்படின்னு கேட்டால் எல்லாரும் டக்குன்னு கோரஸாக கேரட் அப்படிம்பீங்க. ஏன்னா கேரட் வேணும் உங்கள் ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருக்காங்க, சி ஃபார் கேரட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கேரட் தெரியும். ஏன் கேரட் நல்லதுன்னு கேட்டால் அதில் இருக்கக்கூடிய இளஞ்சிவப்பு நிறத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் அல்லது ஒரு பொன் மஞ்சள் நிறத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின்ங்கிறது அறிவியல் ஆய்வு சொல்லக்கூடிய விஷயம். அதே பொன் மஞ்சள் நிறம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தானியம் திணையரிசி மட்டும்தான். அப்போ அந்த திணையரிசியில வெறுமனே நமக்கான பசி ஆறுறதும் நமக்காக ருசியா இருக்கிறது மட்டும் இல்லை, கண்ணுக்கு நல்லது செய்யக்கூடிய பீட்டா கரோட்டின் அந்த திணையில இருக்கு. ஔவையார்கிட்ட ஒருத்தங்க கேட்குறான், ஔவையாரை பத்தி தெரியும், ஔவையாரை பத்தி நம்ம நெல்லிக்கனியை வைத்து நிறைய படிச்சிருப்போம். அதே ஔவையிட்ட ஒரு மன்னர் கேட்குறான், நீ மிகச்சிறந்த தமிழ் தொண்டு ஆற்றிட்டு வரீங்க, உனக்கு ஒரு நல்ல விருந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அந்த விருந்துக்கு உனக்கு என்ன வேணும்னு கேளு தாயே அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அம்மா சொல்லுது, எனக்கு வரகரிசியும் வழுதுணங்காயும் மொர மொர வென புளித்த தயிரும் தா. இதுதான் அந்த அம்மா கேட்ட விஷயம். ஒரு மிகச்சிறந்த விருந்துக்கு இதை தாங்க அப்படின்னு கேட்டால் அன்றைக்கு இது ஒன்று மிகச்சிறந்த விருந்தா இருக்கணும். இல்லைன்னா ஔவை வந்து ஒரு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்களோடு வாழ்ந்து வந்த அவர்களின் வலி தெரிந்த மூதாட்டினால அவங்க அன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு ஒரு முக்கியமான உணவு பழக்கம், அந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் இருந்திருக்கணும். அப்படி பார்த்த அந்த வரகரிசி வழுதுணங்காய்ங்கிறது இந்த மண்ணுக்கு மட்டும்தான் அந்த பேர். அந்த வழுதுணங்காய், வழுதுணங்காங்கிறது வேற ஒன்றும் இல்லை, கத்திரிக்காய். அந்த கத்திரிக்காயை வந்து இன்னைக்கும் கே நாகர்கோவில் பகுதியில் நிறைய இடத்துல வழுதுணங்கான்னு சொல்லுவாங்க. அந்த வழுதுணங்காய், வரகரிசி, முற மரவன புளித்த தயிர், இதுதான் பல நெடுங்காலமாக நம்முடைய உணவாக இருந்திருக்கு. இன்றைய அறிவியல் ஆய்வு வரகரிசியை நார்மல் அரிசியை விட சாதாரண பட்டை தீட்டின வெள்ளை பொன்னி அரிசியையும் இந்த பக்கம் வரகரிசியும் வைத்து பார்த்தா வரகரிசி மெதுவாகத்தான் சர்க்கரை ரத்தத்தில் கொடுக்கும். வரகரிசியில சாதாரண அரிசியை விட கொஞ்சம் கூடுதல் புரதம் இருக்கு, கொஞ்சம் கூடுதலாக பல்வேறு நுண் கனிம சத்துக்கள் வந்து வரகரிசியில இருக்கு. பல நெடுங்காலமா நம்ம சாப்பிட்ட விஷயம்.
ஆனால் இன்னைக்கு நம்ம மறந்துட்டோம். கம்பு அதை வந்து நான் முழுமையாக இன்னைக்கு வந்து நிறைய நகர்ப்புறங்களெல்லாம் வழக்கொழிஞ்சு போச்சு. ஆனால் கம்பை எடுத்து யோசிச்சு பார்த்தோம்னா அரிசியை விட எட்டு மடங்கு இரும்பு சத்து கம்புல இருக்கு. இன்றைக்கு தமிழகத்தில் தொடர்ந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷமா இரும்பு சத்து குறையக்கூடாதுன்னு பல அரசு முன்னெடுப்புகள், இரும்பு சத்துக்கான சத்துக்களை கொடுக்கறது, அதுக்கான ஊட்ட உணவுகள் கொடுக்கறது நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஆனாலும் இன்றைக்கும் பள்ளி குழந்தைகள்ல நாற்பதிலிருந்து ஐம்பது சதவீதமான பள்ளி குழந்தைகள் இரத்த சோகையினால் இருக்காங்க. எவ்வளவுதான் இரும்பு சத்துக்கு மாத்திரைகள் கொடுத்தாலும், எவ்வளவு மற்ற வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்தாலும், ஆனால் இரும்பு சத்து குறைய மாட்டேங்குது. நிறைய பெண் குழந்தைகளுக்கு தாங்கள் வயது வந்து நல்ல திருமண வயது வந்து திருமணத்திற்காக குழந்தை பேருக்காக போகும்போது தான் தனக்கு அனிமியா இருக்குங்கிறதே நிறைய பெண்களுக்கு தெரியுது. அப்பொழுது சோதித்து பார்க்கும்போது எட்டு புள்ளி அஞ்சு இருக்கு, ஒம்பது இருக்கு, நீங்கள் கருத்தரித்திருக்கீங்க, இரும்பு சத்து குறைவா இருக்கு, நீங்க கொஞ்சம் கூடுதல் இரும்பு எடுத்துக்கொள்ளணும், அல்ல என்றால் ஏழுக்கு கீழே போகும்போது இரும்பை நேரடியாக ரத்தத்தில் ஏற்றுவதற்கு நேரடியாக ரத்தத்தை ஏற்றக்கூடிய ஒரு வழக்கமும் நம்ம எடுத்துக்கொண்டு வரோம். ஆனால் சத்து குறைவாமல் இருக்கிறதுக்கு பல நெடுங்காலமாக நம் நூட்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா கம்பஞ்சோறு சாப்பிட சொல்லி. அவ்வளவு, அதாவது கிட்டத்தட்ட எட்டு மடங்கு அதிகம், அரிசியை விட எட்டு மடங்கு அதிகம். அப்போ வாரத்துக்கு ஒரு நாள் தினை அரிசியில பொங்கல், ஒரு நாள் வரகரிசியில வந்து ஏதாவது ஒரு சோறு வித்து மீன் குழம்பு, இல்லை என்றால் கம்பஞ்சோறு நல்லா மோர் சோறு விட்டு கம்பங்கூழ் வச்சு ஒரு நாள், இந்த மூணை எடுத்துட்டு வந்தால் எத்தனை கனிமங்கள் நமக்கு உள்ள வரும். இதை வந்து ஒரு ஸ்மித்லைன் பீச்சமோ நெஸ்லேயோ கிளாக்ஸோ வந்து சொல்ல மாட்டான். அவன் சொல்லும்போது அவன் காம்ப்ளான சொல்லுவான். நம்ம வந்து அதை பக்கெட்டில் கரைச்சி தலைவலியாக ஊற்றுனா கூட ஏழு அடி உயரம் வர முடியாது. அதை நாம் வந்து பார்த்து பார்த்து தொலைக்காட்சியில் பார்த்துட்டு ஊடகங்களில் பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி போகிறோம். ஆனால் இந்த மாதிரி நம்மளுடைய தொடர்ந்து நம் வழக்கமாக இருந்த இந்த சிறுதானியங்களை மறந்துருக்கிறோம். நண்பர்களே, நமக்கெல்லாம் தெரியும், நம்ம அரிசினா நமக்கு எல்லாருக்கும் பச்சரிசி புழுங்கரிசி தெரியும், இல்லை வெள்ளை கலரில் இருக்க வெள்ளை வெள்ளையர்னு அரிசியே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் அரிசி இனங்கள் நம்ம ஊரில் இருந்திருக்கு. வளர்த்தியை மறந்துட்டோம். ஒரு ஒரு காரணத்துக்கும் ஒரு ஒரு அரிசி. வயிற்றில் த கருவை சுமந்திருக்கும் போது நீங்கள் வந்து குளிய குள்ளக்கார அரிசி சாப்பிடுங்க, தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்கியா அப்போ குளியடிச்சான் சம்பா சாப்பிடுங்க, உடல் மெலிந்து தோய்ந்து இருக்கிறா உடல் வலுப்பெறணுமா மாப்பிள்ளை சம்பா அரிசி சாப்பிடுங்க, நோய் எதிர்ப்பாற்றல் குறைவா இருக்கா அவங்க கருங்குருவை அரிசி சாப்பிடுங்க, நீரிழிவு நோய் இருக்குதா நல்ல பசியளிக்கும் மெல்ல பசியளிக்கும் நல்ல மணிச்சம்பான்னு சொல்லி ஒரு மணிச்சம்பான்னு ஒரு அரிசியை சாப்பிடுங்க. இப்படி ஒரு ஒரு நோய்க்கும் ஒரு ஒரு நிலத்திற்கும் ஒரு ஒரு காலத்திற்கும் ஒரு இனத்தை அன்றைக்கு நம்ம கண்டறிந்து கிட்டத்தட்ட தமிழகத்தில் மட்டும் நூத்தி நாற்பது வகையான மாறுபட்ட இந்த அரிசி இனங்களை மறைந்த நெல் ஜெயராமன் ஐயா அவர்கள் வந்து பதிவு செய்து வச்சிருக்காங்க. அப்ப நம்ம குழந்தைகளா இருக்கக்கூடிய நம்ம இவ்வளவு சம்பாவை பற்றி நம்முடைய புத்தகத்துல, தமிழ் புத்தகத்துல, எங்களுடைய சித்த மருத்துவத்துல நோயில்லா நெறி அப்படின்னு சொல்லி நாங்க ஒவ்வொரு அரிசி இனங்களை பற்றி படிப்போம். அவையெல்லாம் இன்னைக்கு வழக்கத்தில் இவ்வளோ இடத்துல இருக்குங்கிற அறிவு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம எதுக்கு போய் ஒரே ஒரு வகையான வெள்ளை அரிசிக்குள்ளே போய் நிற்கணும்? இப்படியான மாறுபட்ட பல்வேறு அரிசி இனங்களும் இந்த மாதிரி சிறுதானியங்களை நம்ம எடுக்கும்போது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு முதுமை வரும்போது, ஒரு முப்பது வயதை தாண்டும் போது சர்க்கரையோ இரத்த கொதிப்போ புற்றுநோயோ மாரடைப்போ வராமல் நம்மை காத்துக்கொள்ள முடியும். பதினாலு வயசு, பதிமூணு வயசு, பன்னெண்டு வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இன்றையிலிருந்தே நம் உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கான அத்தனை மெனக்கடல்களையும் கரிசனத்தையும் இன்றைக்கிருந்தே நம்ம எடுத்தால் தான் வருங்காலத்தில் நோய் கூட்டங்கள் வராமல் காத்துக்கொள்ள முடியும். நான் நேற்றைக்கு நான் என்னுடைய மருத்துவமனையிலிருந்து கிளம்பி வரேன். நேற்றைக்கு காலையில் ஒரு ஒன்பது வயது குழந்தை, ஒரு குட்டி ஒன்பது வயசு குழந்தை, அந்த குழந்தைக்கு இரத்த புற்றுநோய். அந்த இரத்த புற்றுநோய் இன்னைக்கு நிறைய சிகிச்சை செய்து குணப்படுத்தக்கூடிய அளவில் வந்துருச்சு. ஆனாலும் அந்த தாய் தகப்பனுக்கு எவ்வளவு வலி இருக்கும். அக்யூட் மைலாய்டு லுக்கீமியா டயக்னோஸ் பண்ணிட்டாங்க. எப்படி வந்தது, ஏன் வந்தது, எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாது. ஒரு வைரஸ்னால உடல் பாதிப்புற்று அதனால நோயில் வந்திருக்கலாம். இல்லை என்றால் வந்து ஒரு மரபு ரீதியாக மரபு ரீதியாக வருவதற்கு பத்து பர்சன்ட் தான் சான்ஸ். தொண்ணூறு சதவீதமான காரணம் வந்து சுற்றுச்சூழல்லையும் உணவிலையும் நடக்கக்கூடிய விஷயத்துல தான் குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய் வருகிறது என்பது அறிவியல் தரவு. நான் சும்மா பயமுறுத்துவதற்காக சொல்லவே இல்லை. நீங்கள் ஆங்காலஜி புக்கில் போய் பீடியாட்ரிக் ஆங்காலஜியில் சைல்ட்ஹுட் கேன்சர்ஸுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா ஒன்லி பதினஞ்சு சதவீதம் பதினஞ்சு சதவீதம் மட்டும்தான் ஜெனட்டிக்கல் மியூட்டேஷனில் வர்றது. மரபு ரீதியாக அவங்க தாய் தகப்பன்லையோ பா தாத்தா பாட்டிக்கலையோ யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு சின்ன மாறுபட்ட பிழையான ஜீன் இருந்து அது எக்ஸ்பிரஸ் ஆகிறது பதினஞ்சு சதவீதம் தான். இது எண்பத்தைந்து சதவீதத்துக்கு அவன் போடுறான் காசஸ் அன்னோன் அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு அடுத்து வந்து might be food and environmental factors, உணவோ சூழலில் நடக்கக்கூடிய வன்முறைகளோ ஒரு காரணமாக அமையலாம் என்று நவீன மருத்துவ உலகம் அனுமானித்து சொல்கிறது. அப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு அனுமானம் இருக்கும்போது நாம் வந்து நம் மரபு சார்ந்த, நம் வாழ்வியல் சார்ந்த, இதுவரை நம் மூத்த குடிக்கு எந்த விதத்திலும் தீங்கு தராத நம் உணவுகளை நாம் எடுத்துக்கொள்வது எவ்வளவு தூரம் நமக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் நாம் யோசிக்க வேண்டும் நண்பர்களே. அந்த கரிசலாங்கண்ணின்னு ஒரு கீரை இங்கே இருக்கும்போது, நாங்கள் அந்த காலத்தில் இங்கே இருக்கும்போது தலைக்கு தலை த தைலம் தயாரிக்கல இருந்து ஈரலுக்கான உணவு நோய்வாய்ப்பட்ட நோய்களிலிருந்து எல்லாத்துலேயும் இந்த கரிசலாங்கண்ணியை வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு வருவோம். இன்றைக்கு கோவிட் காலத்தில் அந்த கரிசலாங்கண்ணியை ஆராய்ந்து வருகிறது உலகத்தில். நவீன உலகம் வந்து அந்த கரிசலாங்கண்ணி கீரை எப்படி எதிர்ப்பாற்றலை கொடுக்கும். இப்போ அந்த அதனுடைய அதனுடைய பாடலை எடுத்து பார்த்தோம்னா அதை வந்து சித்த மருத்துவம் வந்து தேகராஜன் அப்படின்னு சொல்லும். கரிசலாங்கண்ணியை இன்னொரு பேர் கையாந்த கரைன்னு பேர், இன்னொரு ஒரு பேர் தேகராஜன். உடலை வலிமையாக வைத்துக் கொள்ளக்கூடிய மிக முக்கியமான மூலிகையில கரிசலாங்கண்ணியை. நம்மள எத்தனை பேருக்கு கரிசலாங்கண்ணி கீரை தெரியும்? நமக்கு ஏதோ பல்வேறு புதிய புதிய விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்போம். எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து யூடியூப்லேயும் சோசியல் மீடியாலையும் பார்த்து பார்த்து அதை தெரிஞ்சிருப்போம். ஆனால் கரிசலாங்கண்ணி கீரைங்கிறது நம் உடல்ல ரத்தத்தை, எலும்பு மஞ்சையை, ஈரலை, தலைமுடியை, உடல்ல பல்வேறு விஷயத்தை நல்லது செய்யக்கூடிய ஒரு கீரை கரிசலாங்கண்ணி கீரை. இதில் வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கரிசலாங்கண்ணி கீரையை வந்து களை என்று விவசாய உலகத்தில் அதை வந்து ஒரு கிளைஃபோசேட் அப்படின்னு ஒரு களைக்கொல்லியை அடித்து கரிசலாங்கண்ணியை கொன்னுட்டு நாங்கள் நெல்லை வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. வேதனையான விஷயம். அவன் அந்த டப்பாவில் போட்டிருக்கான், it will kill Eucalypta alba அப்படின்னு அந்த களைக்கொல்லிக்கான டப்பாவில் அப்படி எழுதியிருக்காங்க. இதுதான் முரண். அதாவது காலகாலமாக தேகராஜன் என்று சொல்லி உடலுக்கு அத்தனை வகையிலையும் நல்லது செய்யக்கூடிய அந்த கரிசலாங்கண்ணியை இன்றைக்கு நவீனம் என்ற பெயரில் அது தேவையில்லைன்னு என்று அதை அடித்து கொன்னுட்டு நெல்லை மட்டும் வளர்க்குறோம். அந்த நெல்லுக்கு நம்ம போடக்கூடிய இந்த களைக்கொல்லியாக போடக்கூடிய கலை கிளைஃபோசேட்டும் மற்ற பல்வேறு பூச்சிக்கொல்லிகளும் சேர்ந்து நமக்கு வந்து ஒரு நோயை கொடுக்குது. நோயை உண்மையிலேயே அடித்து கொல்லக்கூடிய அந்த களைக்கொல்லியை நாம கொல்றோம். வேக்சினும் வராமல் போயிருந்தா இன்னொரு ஒரு ஆயிரம் வருடங்கள் கழிச்சு நிறைய இங்கே வேற ஒரு டைனோசரஸ் உட்கார்ந்துருக்கலாம். ஒரு டைனோசரஸ் சென்னையிலேருந்து வந்து இப்படி உட்கார்ந்து நின்றுக்கிட்டு மனித இனம் என்று ஒன்று இருந்தது அப்படின்னு ஒரு கதை பேசிட்டு இருக்கலாம், தெரியாது. அப்போ அப்படியான சூழல் சிதைவுகள் வரக்கூடாது அப்படின்னா நாம் வந்து எந்த அளவுக்கு இயற்கையோடு இயைந்து நமக்கான உணவு, நமக்கான வாழ்வியல், இந்த மண்ணுக்கான வாழ்வியல், இந்த மண் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பல்வேறு அனுபவங்கள், அவற்றை கோர்த்து எடுத்து செல்வது மட்டும்தான் நமக்கான ஒரு விஷயமா இருக்கும். அதை நோக்கி சிந்திப்போம், அதை அதை பற்றிய புத்தகங்களை வாசிப்போம், அதை பற்றிய ஆசிரியர்கள் சொல்லியிருக்கிற பல்வேறு விஷயங்களை எடுத்து செல்வோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி.